கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்களுக்கு வந்து மிகவும் கஷ்டமான காரியம் ஒன்று என்ன அப்படின்னா, அந்த காத்திருக்கிறது வந்து முடியாத காரியம். அதுவும் தேவன் நமக்கு ஒன்று வாக்களித்துட்டாரு, நான் உனக்கு செய்வேன்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருன்னா, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்குள்ள நமக்கு நிறைய சந்தேகங்கள், அவிசுவாசங்கள், இல்லை கடவுள் நம்மளை செய்ய சொல்றாரா, இல்லை அவரா செய்வாரா, இல்லை இந்த மாதிரி நிறைய கேள்விகள். அதே மாதிரி நிறைய பேர்த்து போய் நம்ம கேட்போம் இல்லையா, என்ன பண்ணலாம், கடவுள் இப்படி சொல்லிட்டாரு, இதை நான் எப்படி பண்ணலாம்னு எனக்கு தெரியல, மனுஷனுடைய ஆலோசனைகள் நிறைய கேட்போம் இல்லையா. இந்த காத்திருப்புங்கிறது வந்து மிகவும் கடினமான காரியம் தாங்க. ஆனால் அதில் தான் வந்து கடவுள் நம்மளை வந்து உருவாக்குறார், நம்மளை கடவுள் டெஸ்ட் பண்றார் இல்லையா. அவருடைய வேலைக்கு நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா, அவருடைய திட்டத்துக்குள்ள வர்றதுக்கு நம்ம ஆயத்தம் ஆயிட்டோமா இல்லையான்னு செக் பண்றது வந்து அந்த காத்திருப்பு காலம். ஆனா அதுக்குள்ளேயே வந்து நிறைய போராட்டங்கள் நமக்குள்ள வந்து, ஃபார் எக்ஸாம்பிள் கடவுள் வந்து உங்களுக்கு ஏற்ற துணையை கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பார். உடனே என்ன பண்ணுவோம், நம்ம பார்க்குற பொண்ணெல்லாம் இதுதான் நமக்கு ஏற்ற துணையா, இதுதான் நமக்கு ஏற்ற துணையான்னு சொல்லி எல்லா பொண்ணு வீட்லேயும் போய் நம்ம வந்து பொண்ணு கேட்கறது. அதே மாதிரி கடவுள் நமக்கு ஒரு வீடு கொடுக்குறாருன்னு சொன்னால் உடனே நம்ம என்ன பண்ணுறோம், கடவுள்கிட்ட காத்திருந்து கடவுளை எப்படி பண்ணணும், இந்த இதுக்கு பண வசதி தேவையே, இதுக்கு பொருள் வசதி தேவையே, நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்காம நம்மளா சுயமாய் போய் பேங்க்ல போய் லோன் போடுறது. லோன் போட்டுட்டு அப்புறம் கட்ட முடியாமல் ஐயோ கடவுளை என்னால் கடன் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளையே குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்து கொண்டு கடைசியில வந்து அந்த கா காத்திருப்பு இல்லாதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து தேவனை குறை சொல்றோம், தேவனுடைய திட்டத்தை விட்டு வெளியே வந்துருவோம். காத்திருந்தா என்ன ஆகும்னு சொல்லி நீங்க வசனம் நீங்க வாசிச்சீங்கன்னா, அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பது முப்பத்தொன்னு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். தேவனுக்காக காத்திருக்கும் போது பாருங்களேன், நமக்கு ஒரு புது பலன் கிடைக்குமாங்க. இல்ல கழுகை போல செட்டைகள் அடித்து பறந்து மேலே போகும். இல்ல ஓடினாலும் டயர்டாவாதான், நடந்தாலும் நம்ம சோர்ந்து போக மாட்டோமா. அதுதான் கடவுளுடைய பலன். நம்ம கடவுள் சொல்லி நம்ம காத்திருக்காம நம்ம சுயமா டெசிஷன் எடுத்தோன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆபிரகாம் ஆஹ் சாராவோட கதையில பார்க்குறோம் இல்லையா. கடவுள் வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு, ஆனா அதுக்குள்ள வந்து சாராளுக்கும் பொறுமை இல்லை, ஆபிரகாமுக்கும் பொறுமை இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து சுயமா ஒரு முடிவு எடுத்து இஸ்மவேலை பெத்துக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த இஸ்மவேல் வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கிறாங்க இல்ல. ஒரு தவறு இன்னைக்கு வரைக்கும் அந்த தவறு வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளமா இருக்கு. ஆனா நீங்க வந்து தாவீதை பாருங்களேன், தாவீதை போல ஒரு ராஜா அந்த தேசத்துல இல்லவே இல்லை. கடவுள் கொடுத்த ஒரு சர்டிபிகேட் என்னன்னா, என் இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன். ஏன்னா தாவீதை வந்து பதினஞ்சு வயசுலயே வந்து கடவுள் அபிஷேகம் பண்ணிட்டார், நீ தான் வந்து அடுத்த ராஜான்னு சொல்லிட்டு. ஆனா கடவுளா அந்த ராஜ்யத்தை கொடுக்குற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாருங்க. நடுவில் எவ்வளோ பாடுகள், எவ்வளோ கஷ்டங்கள் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, சவுல் துரத்துறாங்க, எதிரிகள் துரத்துறாங்க. ஆனாலும் இவருக்கு கிடைச்ச சான்ஸ் எல்லாம் விட்டுட்டார். இல்ல இல்ல நான்